நித்திலவல்லி முதல் பாகம். அடையாளம். அத்தியாயம் முப்பத்து ஆறு. பெரியவர் பேசுகிறார். திருக்கானப்பேர் பாண்டிய குல விழுப்பரையர் தவப்பேரன் இளைய நம்பி காணவிடுக்கும் ஓலை. இந்த ஓலையை நான் எங்கிருந்து எழுதுகிறேன் என்பதை விட எதற்காக எழுதுகிறேன் என்பதையே இதை படிக்கத் தொடங்கும்போது நீ சிந்திக்க வேண்டும். இவ்வோலை உன்னை நலனோடும் திடனோடும் கூடிய நிலையில் காண வாழ்த்துகிறேன். பல நாட்களுக்கு முன்பாக யான் அந்துவன் மூலம் உனக்கு அறிவிக்க சொல்லியிருந்த மூன்று குறிப்புகள் இதற்குள் உனக்கு அறிவிக்கப்பட்டனவா இல்லையா என்பது எனக்கு தெரியவில்லை. களப்பிரர்களின் கொடுமை அதிகரிப்பதால் அகநகருக்கும் நமக்கும் தொடர்புகள் பெரும்பாலும் அற்றுவிட்டன. எதுவும் தெரியவில்லை, எதையும் தெரிவிக்கவும் முடியவில்லை. சிற்றூர்கள் தோறும் தங்கள் எதிரிகளை தேடி கருவறுக்க களப்பிரர்கள் பூதபயங்கர படையை ஏவியிருக்கிறார்கள். முறையோ நியாயமோ நீதியோ இன்றி சந்தேகப்பட்டவர்களை எல்லாம் கொல்லவும் சிறை பிடிக்கவும் செய்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் நம்மை சேர்ந்தவர்களில் மிகவும் சாதுரியமுள்ளவனும் உடல் வலிமை மிக்கவனும் ஆகிய திருமோகூர் கரும்பூர் கொல்லன் மூலமாக இந்த ஓலையை உனக்கு கொடுத்துவிட எண்ணியுள்ளேன். நானும் காராளரும் மற்றவர்களும் நினைத்து திட்டமிட்டதும் எதிர்பார்த்ததும் வேறு, நடந்திருப்பது வேறு. கை கெட்டியது வாய்க்கு எட்டாமற் போய்விட்டது. உனக்கும் மற்றவர்களுக்கும் ஒரு முன் எச்சரிக்கையாக இருக்கட்டும் என்று யானை பாகன் அந்துவன் மூலம் ஏற்கனவே தெரிவித்தவற்றை இந்த ஓலை மூலம் மேலும் விளக்குவதுதான் என் நோக்கம். பொதுவாக நான் எழுத்தாணி பிடித்து ஓலைகள் எழுதுவதில்லை. எழுதினாலும் நீண்ட வார்த்தைகளால் பெரிதாக எழுதுவது வழக்கமில்லை. அதிக வார்த்தைகளில் நம்பிக்கை இல்லாதவன் நான். திருமோகூர் பெரியகாராளர்கள் என் அருகே இல்லாததால் நானே எழுத வேண்டிய நிலைமை ஏற்பட்டுவிட்டது. அதிகம் எழுத வேண்டியதையும் தவிர்க்க முடியவில்லை. அன்று பெரியகாராளர் மகள் செல்வ பூங்கோதையின் சித்திரவண்டிகளின் பூங்குவியலில் மறைந்து நீ கோநகருக்குள் நுழைந்த போது எல்லாம் சோதனை இன்றி முடிந்து விட்டதாகவே நீயும் பிறரும் நினைக்கிறீர்கள். அப்போது உங்கள் வண்டிகளை சோதித்த இரு பூதபயங்கரப்படை வீரர்களின் ஒருவனின் ஐயப்பாட்டாலும் வெள்ளியம்பலத்தருகே அடுத்தடுத்து பிடிபட்ட இருவராலும் எல்லா திட்டமும் பாழாகி விட்டது. பல்லாயிரக்கணக்கான யாத்திரீகர்கள் வெளியேற்றப்பட்ட போதே கோநகரின் கோட்டை மதில்களுக்குள்ளிருந்து நமது வலிமையும் அகற்றப்பட்டுவிட்டது. பிடிபட்ட ஒற்றர்களிடம் ஆயுதங்கள் இருந்திருக்கும். களப்பிரர்கள் அவர்களை யாத்திரீகர்கள் என்று நம்புவதற்கும் ஒப்புக்கொள்வதற்கும் அந்த ஆயுதங்களே தடையாகியிருக்கும். புறத்தே வெளிப்பட்டு தெரியாததும் அங்கியிலும் இடுப்பு கச்சையிலும் மறைந்துவிடக்கூடியதுமான சிறு சிறு வாள்கள் ஒவ்வொரு யாத்திரீகனிடமும் இருக்கலாம். நல்ல வேளை சூழ்நிலை பொருந்தி வரவில்லை என்றால் யாத்திரீகர்களாகவே உள்ளே நுழைந்தது போல் யாத்திரீகர்களாகவே கோட்டைக்குள்ளிருந்து வெளியேறிவிட வேண்டும் என்பது அவர்களுக்கு முன்பே தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த செய்திகள் எல்லாம் ஒரு நிலைமை வரை உனக்கே தெரிய வேண்டாம் என்று நானும் காராளரும் பிறகும் நினைத்தோம். அழகன் பெருமாள் கூட சொல்லியிருக்க மாட்டான். ஆண்டாண்டுகளாக திட்டமிட்ட பூசலில் வெற்றி அடைந்த பின் அந்த வெற்றியை உனக்கு அறிவித்து உன்னை மகிழச் செய்யலாம் என்றிருந்தோம். அப்படி செய்ய இயலாமல் போய்விட்டது. இதற்காக அழகன் பெருமாளை கோபித்து கொள்ளாதே. அவனைப் போல் நம்பிக்கையும் பாண்டிய மரபின் மேல் அரச விசுவாசமும் உள்ள ஓர் ஊழியனை ஈரேழு பதினான்கு புவனங்களிலும் தேடினால் கூட நீ காண முடியாது. இந்த இடத்தில் ஓரிரு கணங்கள் ஓலையை படிப்பதிலிருந்து சிந்தனை விலகி முந்திய தினம் முன்னிரவில் தான் உறங்கிவிட்டதாக எண்ணிக்கொண்டு அழகன் பெருமாளும் தேனூர் மாந்திரீகன் செங்கணானும் தங்களுக்குள் உரையாடிய வார்த்தைகளை இப்போது மீண்டும் நினைவு கூர்ந்தான் இளைய நம்பி. அந்த உரையாடலின் பொருள் இப்போது அவனுக்கு தெளிவாக விளங்கத் தொடங்கியது. மேலே ஓலையை படிக்கத் தொடங்கினான் அவன். வெள்ளியம்பலத்தருகே நம்மவர்கள் பிடிபட்ட செய்தி யானை பாகன் அந்துவனால் எனக்கு கூறியனுப்பப்பட்ட நாளன்றுதான் தென்னவன் சிறுமலை மாறன் என்னும் பாண்டியகுல வேளாளன் என்னை சந்திக்க மோகூர் வந்திருந்தான். இந்த தென்னவன் மாறன் யார் என்பதை நீ தெரிந்து கொண்டிருக்க நியாயமில்லை. பின்பொரு சமயம் நீ இவனை தெரிந்து கொள்ளலாம். இப்போது அதற்காக கவலைப்படாதே. இந்த பிள்ளையாண்டான் என்னை சந்திக்க வந்த தினத்தன்று நள்ளிரவில்தான் சோதனைகள் மோகூரிலும் வந்து சேர்ந்தன. திடீரென்று தீவட்டி கொள்ளைக்காரர்கள் போல் பல நூறு பூதபயங்கர படை வீரர்கள் இருளோடு இருளாக பெரியகாராளரின் மாளிகையையும் அறக்கோட்டத்தையும் வந்து வளைத்து கொண்டார்கள். பெரியகாராளரின் விருந்தினனாக தங்கியிருந்த தென்னவன் சிறுமலை பிள்ளையாண்டானும் அரக்கோட்டத்து மல்லனும் தந்திரமாக நடந்து கொள்ள தோன்றாமல் களப்பிர பூதபயங்கர படையினரை எதிர்த்து உணர்ச்சி வசப்பட்டு போரிட முயன்றதால் எதிரிகளிடம் அகப்பட்டு கொண்டார்கள். காராளரும் அவர் குடும்பத்தினரும் மாளிகையோடு சிறை வைக்கப்பட்டது போல் முடக்கப்பட்டு விட்டார்கள். உடனே இரவோடு இரவாக நானும் ஆபத்துதவிகளும் முனையெதிர் மோகர் படையினரும் மோகூரிலிருந்து வேறு திசையில் புறப்பட்டு குடி பெயர்ந்து விட்டோம். காராளரின் நிலைமைதான் இரங்கத்தக்கதாகி இருக்கிறது. பாண்டியகுலம் தலையெடுக்க உதவிய அந்த உபகாரிக்கு சோதனை நேர்ந்திருக்கிறது. அவருடைய களஞ்சியங்களிலிருந்து அரண்மனைக்கு நெல் எடுத்துச் செல்லும் வண்டிகளை கூட இப்போது களப்பிரர்களே கோட்டைக்குள் ஒட்டி செல்கிறார்களாம். அரண்மனை களஞ்சியங்களுக்கு நெல் அனுப்புகிறவர் என்பதனால் அவர் மேல் களப்பிரர்களுக்கு இருந்த அன்பு பிரியமும் கூட மாறிவிட்டதாம். ஆனாலும் இவ்வளவு நாள் தங்களுக்கு வேண்டிய போதெல்லாம் வரையாமல் வாரி வழங்கிய ஒரு வள்ளலை திடீரென்று கடுமையாக தண்டிக்கவும் மனம் வராமல் மாளிகையை விட்டு வெளியேற முடியாமல் கண்காணிக்கிறார்களாம். இந்த நிலையில் எனக்கும் அவருக்கும் நடுவே அறியவும் அறிவிக்கவும் பயன்படும் ஒரே பொது மனிதன் தான் திருமோகூரில் எஞ்சியிருக்கிறான். உழவர்களின் கலப்பைக்கு கொழு அடிக்கும் அந்த கொல்லன் தன் மேல் களப்பிரர்களின் கண்கள் சந்தேகமுற்று விடாதபடி மிக மிக சாதுரியமாக இருக்கிறான். இப்போது நான் இருக்கும் புதிய இடத்திற்கு அவனை வரவழைத்து அவனிடம் இந்த ஓலைகளை கொடுத்து முதலில் காராளரை இதை படிக்கச் செய்துவிட்டு பின்பு அவரிடமிருந்து மீண்டும் வாங்கி உன்னிடம் இதை கொண்டு வந்து சேர்க்க செய்ய வேண்டும். ஒவ்வொருவருக்கும் தனித்தனியே எழுத என்னால் முடியவில்லை. உன்னை விழித்து எழுதப்பட்டிருக்கும் இந்த ஓலையை நீ உரிய காலத்தில் அடைவாயானால் உனக்கு முன்பே இதை பெரிய காராளரும் இந்த ஓலையை கொண்டு வரும் கொல்லனும் படித்திருப்பார்கள் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நீ இதனை படித்தபின் அழகன் பெருமாளும் இரத்தின மாலையும் இதை படிக்குமாறு செய்ய வேண்டியதும் உன் கடமை. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய புதிய இருப்பிடத்தை அறிவிக்காமல் இதை எழுதுவதற்கு காரணம் உண்டு. ஒருவேளை இந்த ஓலை உங்களுக்கு வந்து சேராமல் அசம்பாவிதங்கள் நேருமானால் அபாயம் எங்கள் இருப்பிடத்தையும் தேடி வராமல் தடுப்பதுதான் என் நோக்கம். என் இருப்பிடம் தெரிந்தால் ஆர்வத்தை அடக்க முடியாமல் உங்களில் யாராவது காண வந்து என்னையோ உங்களையோ அபாயத்துக்கு ஆளாக்கிக் கொள்வதையும் இப்போதுள்ள சூழ்நிலையில் நான் விரும்பவில்லை. ஆலவாய் அண்ணல் திருவருள் இன்னும் முழுமையாக நமக்கு கிடைக்கவில்லை என்றே தோன்றுகிறது. அது கிடைக்கும் வரை நாம் விழிப்பாகவே இருக்க வேண்டும். குறிப்பாய் நீ மிகவும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். இளைய நம்பி விதை நெல்லை அழித்து விட்டால் அப்புறம் பயிரிட முடியாமற் போய்விடும். எனவே இப்போது உங்களை என் சார்பில் தேடி வந்திருக்கும் திருமோகூர் கரும்பூர் கொல்லனை அவன் அறிந்திருக்க கூடும் என்ற காரணத்தினால் நான் தங்கியிருக்கும் இடத்தை கூறுமாறு உங்களில் எவரும் நிர்பந்தம் செய்யக்கூடாது. இது என் கடுமையான கட்டளை. இதை நீங்கள் மீறினால் நம்மை சுற்றி தப்ப முடியாத பயங்கர விளைவுகள் ஏற்பட்டுவிடும். என்னுடைய மூன்று கட்டளைகளில், அதாவது அந்துவன் மூலம் நான் தெரிவித்தவற்றில் முதற் கட்டளை எல்லாருக்குமே பொருந்தும். என்னை நீங்கள் எல்லாருமோ உங்களில் ஒருவரோ வந்து காண வேண்டிய காலத்தையும் இடத்தையும் நானே அறிவிப்பேன்.
அதுவரை நீங்கள் தேடவோ ஆர்வம் காட்டவோ கூடாது. இரண்டாவது கட்டளையை அழகன் பெருமாளும் அவனை சேர்ந்தவர்களுமே நிறைவேற்ற வேண்டும். தென்னவர் மாறனையும் மல்லனையும் சிறை மீட்கும் முயற்சியில் இளைய நம்பி ஈடுபடக்கூடாது. மூன்றாவது கட்டளைக்கு எல்லாருமே பொறுப்பாவார்கள். கணிகை இரத்தினமாலை, அழகன் பெருமாள், பிறர் அனைவருமே திருக்கான பேர் நம்பியை பாதுகாக்க வேண்டும். இவற்றை என் ஆணையாக அனைவரும் மதிக்க வேண்டுகிறேன். ஓலையின் ஒவ்வொரு சொல்லும் பெரியவரே எதிர் நின்று பேசுவன போலிருந்தன. இவ்வளவில் ஓலைகள் முடிந்து அடையாள இலச்சினை பொறித்திருந்தது. அந்த ஓலைகளை அடுத்து படிக்க வேண்டிய முறைப்படி அழகன் பெருமாளிடம் உடனே கொடுத்து விட்டு மிகவும் ஞாபகமாக, எங்கே அந்த மற்றோர் ஓலை என்று கொல்லனை நோக்கி கை நீட்டினான் இளைய நம்பி. கொல்லன் மீண்டும் தயங்கினான். அந்த ஓலையை அவர்கள் அனைவருக்கும் நடுவில் அவன் இளைய நம்பியின் கையில் எடுத்து தர தயங்குவதாக தெரிந்தது.